வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். பாரத பிரதமர் நரேந்திர மோடி வரக்கூடிய முப்பதாம் தேதி ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமை அலுவலகம் நாக்பூர்ல இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமை அலுவலகத்திற்கு செல்லவிருக்கிறார் அப்படின்றது ஒரு செய்தியாக இருக்குது. இரண்டாயிரத்தி பதினான்குல பாரதத்தினுடைய பிரதமராக பதவியேற்றதற்கு அப்புறமா நரேந்திர மோடி ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமை அலுவலகத்திற்கு இப்போதான் முதன்முறையாக போகிறார் அப்படின்றதும் முக்கியமான ஒரு விஷயம். சமீபத்தில் நாக்பூரில் தான் வந்து ஒரு பெரிய கலவரம் நடந்தது. இரண்டு தரப்புகளுக்கும் இடையில ஒரு பெரும் கலவரம் நடந்தது. அவுரங்கசீப் அவர் சார்ந்த ஒரு பிரச்சனை கிளப்பப்பட்டது. ஸோ அது சார்ந்த இரண்டு தரப்பினருக்கு இடையில ஒரு பெரும் பிரச்சனை, பெரும் கலவரம் நடந்தது. ஸோ அதை பற்றி நம்ம ஊரில் ஊடகங்கள் கூட வந்துட்டு ஆரம்பத்தில் ரிப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதற்கப்புறம் அப்படியே அமைதியாயிட்டாங்க. தேசிய ஊடகங்கள் தொடர்ந்து அதை பற்றி ரிப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பேக் டு பிரதமர் ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமை அலுவலகத்திற்கு முதன்முறையாக பிரதமரானதுக்கு அப்புறமா மோடி செல்லவிருக்கிறார். ஸோ இது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. பிரதமர் மோடி நாக்பூருக்கு மாதவ் நேத்ராலயா அப்படின்ற பெயரில் கண் பரிசோதனை மருத்துவமனை ஒன்றுக்கு அடிக்கல் நாட்ட போறாரு. ஸோ அதற்கப்புறமா தான் ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமை அலுவலகத்திற்கு செல்லவிருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு அடிக்கல் நாட்டு விழாவில் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி, மகாராஷ்டிராவினுடைய முதல்வர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்கவிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமை அலுவலகத்திற்கு தற்பொழுது பாஜகவினுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய JP நட்டா உட்பட பல தலைவர்களும் வரப்போகிறாங்க அப்படின்றதையும் பார்க்க முடிகிறது. ஸோ இதில் வந்துட்டு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயமும் பார்க்கப்படுது. பாஜகவினுடைய தேசிய தலைவர் இந்த மாதம் பதினஞ்சு பதினாறுல அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதற்கப்புறம் இருபத்தோராம் தேதிக்குள்ளே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. முந்தானத்து நைட்டு கூட சிஎன்என் நியூஸ் எயிட்டீனில் நைட்டு ஒரு பெரிய பிரேக்கிங் நியூஸாக போட்டாங்க. பாஜகவினுடைய தேசிய தலைவர் அண்ட் அமைச்சர் JP நட்டா அவருடைய வீட்டில் ஒரு முக்கியமான கூட்டம் நடந்துட்டு இருக்குது. பிரதமர் உட்பட நிதியமைச்சர் உட்பட பல அமைச்சர்கள், முக்கியமான துறையை சேர்ந்த அமைச்சர்கள் எல்லாருமே அந்த மீட்டிங்கில் கலந்துருக்கிறாங்க. இது தேசிய தலைவரினுடைய அனௌன்ஸ்மெண்ட்டாக தான் இருக்கும், மீட்டிங் முடிஞ்சோடனே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முந்தானத்து நைட்டு சிஎன்என் நியூஸ் எயிட்டீனில் ஒரு பெரிய பிரேக்கிங் நியூஸ் போட்டாங்க. அதற்கப்புறம் எந்த ஒரு அறிவிப்புமே வெளிவரல அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ இந்தியா முழுவதும் அந்த கண்கள் வந்துட்டு பாஜகவினுடைய தேசிய தலைவர் யாரா இருப்பார் அப்படின்ற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குது. ஸோ பாஜகவை இயக்குவது ஆர்எஸ்எஸ் அப்படின்றது பாஜகவை எதிர்ப்பவர்கள் கூட சொல்லக்கூடிய ஒரு விஷயம். பாஜகவினுடைய அடுத்த தேசிய தலைவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் மோகன் பகவத் அவரோட சேர்ந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தில்லியினுடைய வட்டாரங்கள் சொல்றாங்களாம். ஸோ அதனால பிரதமர் மோடியினுடைய நாக்பூர் பயணம், ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமை அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பயணம் அப்படின்றது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஸோ அதற்கப்புறமா தேசிய தலைவர் யார் அப்படின்ற அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. சஸ்பென்ஸ் அப்படின்றத நம்ம எப்போ வேணாலும் எதிர்பார்க்கலாம், அதற்கு முன்னாடியே கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. பார்க்கலாம் என்ன நடக்குது, யார் தலைவராக வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.